கணவன்மார்களே, இனிமே உங்க மனைவி பணம் கேட்டா இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணுங்க, சும்மா ஓடிடுவாங்க. சமூக வலைத்தளங்களில் திருமணமான ஆண்களும் பெண்களும் பண்ற அலப்பறைகள் தாங்கவே முடியல. இப்பொழுது ஒரு வீடியோ வைரலாக பரவிக்கொண்டு வருகிறது. பெண்கள் அனைவரும் நான் சமைத்து கொடுக்கிறேன், துணி துவைக்கிறேன், வீட்டு வேலைகள் பார்க்கிறேன், அதனால் நீங்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதற்கு ஆண்களும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். பெண்கள் சமையல் செய்து கொண்டு வந்து வைத்துவிட்டு பணத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அதே போல் அவர்கள் செய்யும் வேலை அனைத்திற்கும் பில் போட்டு பணத்தை வாங்கிக் கொள்கின்றனர். அதே போல் ஆண்களும் அவர்கள் உபயோகிக்கும் டிரெஸ்ஸிலிருந்து மேக்கப் திங்ஸில் இருந்து செப்பல் முதற்கொண்டு பில் போட்டால் அவர்கள் செய்யும் வேலையின் விலையை விட அதிகமாக வருகிறது என்று பேச முடியாமல் சென்று விடுகின்றனர். அதாவது சிலர் வீட்டில் உள்ள பெண்கள் எப்பொழுதுமே ஷாப்பிங் செல்வதும் துணிமணிகளை மேக்கப் பொருட்களையும் அள்ளுவதும் வழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனைவிகளிடம் கணவன்மார்கள் சமாளிக்க முடியாமல் கூட்டி செல்கின்றனர். மேலும் கேட்ட பணத்தை கொடுத்து விடுகின்றனர். அப்படி கொடுக்கவில்லை எனில் வீட்டில் ரணகளம்தான். அதே போல்தான் இங்கே ஒரு தம்பதிகள் பண்ணும் சேட்டைகள் வைரலாக பரவிக்கொண்டு வருகிறது. அதாவது மனைவி வந்து ஷாப்பிங் செல்ல வேண்டும், பணம் கொடுங்கள் என்று கணவரிடம் கேட்கிறார். அதற்கு கணவரோ அப்படியா பணம் கேட்பாய் என்று கன்னத்தில் ஒரே அறையாக அறைந்து விடுகிறார். இனிமே பணம் கேட்டால் இதுதான் பண்ணணும் அப்படின்னு விளையாட்டா பதிவு செய்து வருகின்றனர். இது எப்படியோ பார்க்கும் அனைவருக்கு நல்ல பொழுதுபோக்காகத்தான் இருக்கிறது. ஆனால் நிஜத்தில் என்னவோ இதை பண்ணினால் மனைவிமார்கள் அமைதியாக எல்லாம் செல்ல மாட்டார்கள். வீட்டில் ஒரே போரே ஆரம்பித்து விடும். மேலும் ஆண்களுக்கு அடிகளும் விழலாம். இதற்கு முடிவு என்ன என்றால் அவர்கள் கேட்கும் பணத்தை நீங்கள் கொடுத்து விடுவதுதான் நல்லது.
ஏங்க, ஷாப்பிங் போகணும், காசு கொடுங்க.
ஷாப்பிங் போகிறதுக்கு புருஷன்கிட்ட இப்படி தான் காசு கேட்பியா?
வேற எப்படி கேட்பாங்க?
உட்கார். ஷாப்பிங் போகணும், காசு கொடு.
ஓ, இப்படிதான் கேட்பாங்களா? உட்காருங்க. ஏங்க, ஷாப்பிங்
போயிட்டு வா, ஜாலியாக போயிட்டு வா. இன்னும் என்ன உடைக்கல, ஜிபே பண்ணுறேன்.
ஏங்க, ஷாப்பிங் போகணும், காசு கொடுங்க.
ஷாப்பிங் போகிறதுக்கு புருஷன்கிட்ட இப்படி தான் காசு கேட்பியா?
வேற எப்படி கேட்பாங்க?
உட்கார். ஷாப்பிங் போகணும், காசு கொடு.
ஓ, இப்படிதான் கேட்பாங்களா? உட்காருங்க. ஏங்க, ஷாப்பிங்.
போயிட்டு வா, ஜாலியாக போயிட்டு வா. இன்னும் என்ன உடைக்கல, ஜிபே பண்ணுறேன்.